தந்தி தொலைக்காட்சியில மக்கள் முன்னால் அப்படிங்கிற ஒரு விவாத நிகழ்ச்சி நடந்தது. இதுல அதிமுக சார்புல கல்யாண சுந்தரம் பங்கேற்றாரு. திமுக சார்புல ஹாஜா கனி அவர்கள் பங்கேற்று சில வாதங்களை வைத்தார். அதாவது அவர் என்ன சொன்னார்னா, அதிமுகவின் முன்னணி நிர்வாகியான தளவாய் சுந்தரம் அக்டோபர் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று விஜயதசமி அன்று ஆர் எஸ் எஸ் உடைய பேரணியை தொடங்கி வைத்தார் என்பதற்காக அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது. ஆனால் பாஜகவுடன் அதிமுக ஐக்கியமான பிறகு ஆர் எஸ் எஸ் உடைய நூற்றாண்டு விழாவில் அதிமுக முன்னணி தலைவரான எஸ் பி வேலுமணி பங்கேற்றார் அப்படிங்கிற ஒரு விவாதத்தை வச்சாரு. அப்போ அதிமுக சார்பில் பங்கேற்ற பேராசிரியர் கல்யாண சுந்தரம் அவர்கள், இப்படி பொய் பிரச்சாரம் பண்ணாதீங்க, அப்படி எந்த ஒரு நூற்றாண்டு விழாவிலையும் எஸ் பி வேலுமணி பங்கேற்கல அப்படிங்கிற ஒரு விவாதத்தை வச்சாரு. அந்த விவாதத்துல மீண்டும் ஹாஜா கனி அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்காததுனால அதை அவரால நிரூபிக்க முடியல. ஆனா தரவுகளோட இங்க நாம இத பதிவு செய்யறோம். ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டு விழாவில் எஸ் பி வேலுமணி பங்கேற்றதற்கான ஆதாரம் இதோ உங்கள் முன்னால். இப்ப சொல்லுங்க, யாரு பொய் சொல்றாங்க, யாரு உண்மையை பேசுறாங்க? நமக்கு இருக்கக்கூடிய வருத்தம் எல்லாம் இந்த இந்துத்துவ ஆக்டோபஸ் கையில அதிமுக போன்ற கட்சி, அதுவும் அண்ணா பெயரை தாங்கிய அதிமுக இப்படி சிக்கி சீரழியுதே அப்படிங்கிற வருத்தம் தான். ஆனா அதிமுகவுல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த கவலையோ வருத்தமோ இருக்கா அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறி. உண்மையான அதிமுக தொண்டர்கள் இதை கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும்.